கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் மே தினம் முதல் தேதியாக இருப்பதனாலே உழைப்பாளர் தின வாழ்த்துதலை உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனங்கள். வழியிலே சிங்கம் இருக்கும், நடு வீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லுவான். கதவு கீழ் முளையில் ஆடுகிறது போல சோம்பேறியும் படுக்கையில் ஆடிக்கொண்டிருக்கிறான். சோம்பேறி தன் கையை கலத்திலே வைத்து அதை தன் வாய்க்கு திரும்ப எடுக்க வருத்தப்படுகிறான். எனது அருமை கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த உழைப்பாளர் தினம், உழைக்கின்ற மக்கள் வாழ்க்கையிலே உயர்வடைவார்கள். இது அனைவரும் அறிந்த உண்மை. திருமறையிலே சோம்பேறிகளை ஆசீர்வதித்ததாக, கடவுள் ஆசீர்வதித்ததாக பார்க்கவே முடியாது. தாவீது அவர்கள் அரசனாக உயர்த்தப்பட்ட காரணம், அவர் ஆடு மேய்க்கின்ற பணியை செய்து கொண்டிருந்தார். கடவுள் அதை கொண்டு உயர்வடை செய்தார். இங்கு கூட நீதிமொழிகள் புத்தகத்திலே 3 வசனங்கள். சோம்பேறி எதை சொல்லுவான் என்றால், சிங்கம் வழியில் இருக்கும், நடு வீதியில் இருக்கும், ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு சோம்பேறித்தனத்தை வெளிப்படுத்துகிற கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. அதைத்தான் இந்த உழைப்பாளர் தினத்திலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். எறும்பினிடத்திலே சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். நாம் உழைக்கின்ற, அதிகமாக கடவுளுடைய சமூகத்திலே நேரத்தை செலவிடுகின்ற கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற போது கடவுள் நம்மை படிப்படியாக உயர்த்தி அழகு பார்ப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த 3 வசனங்களிலே கடவுள் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியம், சோம்பேறித்தனத்தை விட்டொழித்து ஒவ்வொரு நாளும் உற்சாகமாக கொடுக்கின்ற பணியை கடவுளுடைய துணையோடு நாம் உழைக்கின்ற போது அந்த உழைப்பின் பலனை கடவுள் ஆசீர்வதிப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.